வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. வேற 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 லெவல் ஹாப்பிங்க. உண்மையாமே அவங்க வச்சிருக்க அந்த ஷோபா வந்து ஒருத்தர் மட்டும் உட்கார்ற மாதிரி போல், ஓகேவா? அதனால ரெண்டு பேர்த்துக்கும் அழகாக ஒரு ஒன் பை ஒன்னாக உட்கார வச்சு ஒரு அழகாக ஃபேன்ஸ்க்காகவே எடுத்திருக்காங்க. சீரியஸ்லி Vika fans வந்து செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. ரெண்டு பேரும் ஸ்மைலிங் ஃபேஸ். இதில் என்ன தெரியுது ஒரு விஷயம்னா, ரெண்டு பேரும் ஒரே டைமில் வந்திருக்காங்க, ஒரே டைமில் அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் நமக்கு தெரியுது, ஓகேவா? எல்லாத்துக்கும் வீடியோ கொடுத்தா தான் நமக்கும் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் நான் புரிதலுக்கு நீங்கள் எக்கச்சக்கமான வீடியோ கொடுத்துட்டேன். ஸோ அதனால் ரொம்ப அழகாக அந்த ஸ்டேஜில் அவங்க ஹாப்பியான மொமெண்ட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. இது நம்ம யூடியூப்பில் அவங்களோட வீடியோவாக பார்க்கும்போது ஒரு பெரிய சந்தோஷம் ஏற்படும். இதை விட எங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ட்டு மொத்த ஃபேன்ஸுமே ஒரு பெரிய சந்தோஷத்தில் இருந்துட்டுருக்காங்க. அதில் ஆல்ரெடி அவங்களுக்கு பேர் அவார்ட் கிடச்சிருச்சு. இருந்தாலும் எப்போயுமே நம்ம மனுஷங்களோட மனசு அப்படி தான், ஏதோ ஒரு கேள்வி இருக்கும். அதே எப்படி எல்லாத்துக்கும் அதே ஓட்டு தானே போட்டோம், ஏன் ஜெயிக்கல அப்படிங்கிறதுலாம் கேள்விகள் இருக்குது. சிலர் வந்து தொடர்ந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிங்க. எதையுமே ஆராயாமல் இருக்கிறத வச்சு அனுபவிச்சுட்டு போகணும், அவ்வளோதான் நான் சொல்வேன், ஓகேவா? எல்லா விஷயங்களுக்குமே நமக்கு கிடைக்கணும்னு எதிர்பார்க்க முடியாது. அவங்களும் ஸ்ப்ளிட் பண்ணியும் கொடுக்கலாம், சில விஷயங்களும் இருக்கலாம் உள்ள, எல்லாத்தையும் நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது தான். ஸோ இருந்தாலும் நமக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு சூப்பரான விஷயம் இருக்குல்ல, அதை சந்தோஷப்பட்டுக்குங்க, புரியுதா? ஸோ ரொம்ப ஹாப்பியாக அவங்க ஒரு பேக் டு பேக் ஒரு அழகான அப்டேட்டு. Vika ஃபேன்ஸ்க்கு இது செம ட்ரீட்டு. அவார்டுக்கு அடுத்து இது ஒரு ஸ்பெஷலாக இருக்குது. ஒரு ஃபியூ பிக்சர் இது மாதிரி வந்திருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் நின்று போஸ்ட் கொடுத்த மாதிரிலாம் நிறைய பிக் வந்திருக்கு. ஸோ ஹாப்பி தான். இருந்தாலும் வீடியோவுக்கு நான் வெயிட் பண்ணுறேன். ஸ்டுடியோ.